இயல் நான்கு. துணைப்பாடம். குதிரை வண்டிக்காரர். பாடம் அறிமுகம். ஆங்கிலேயர்கள் இந்தியாவை இருநூறு ஆண்டுகள் ஆண்டனர். அவர்களது ஆட்சியின் போது இந்தியர்களுக்கு பல கொடுமைகளை செய்தனர். ஆதரவற்ற இந்தியர்கள் சொந்த நாட்டிலேயே அடிமைகளைப் போல வாழ வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. ஆயிரத்தி எண்ணூற்று ஐம்பத்தி ஏழு முதல் சுதந்திர போராட்டத்திற்கு பிறகு ஒவ்வொரு இந்தியனும் தானாக முன்வந்து ஆங்கிலேயர்களை எதிர்த்தனர். குதிரை வண்டிக்காரரும் அதே மனநிலையில் இருந்தார். வாழ்க்கை மதிப்பு. ஆளுமையின் ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கு சுதந்திரம் அவசியம். என் பெயர் கிரிஷ். நீண்ட கோடை விடுமுறைகள் தொடங்கிவிட்டன. இந்த கோடை விடுமுறையில் எனது நண்பர்கள் சிலர் காஷ்மீர் செல்ல முடிவு செய்திருந்தனர். அந்த திட்டம் எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. நாங்கள் புறப்படுவதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்திருந்தோம். திடீரென பயணத்திற்கு இரண்டு நாட்களுக்கு முன்பு எனது நண்பர் ராமகிருஷ்ணனிடமிருந்து ஒரு அவசர கடிதம் வந்தது. இந்த கடிதத்தின்படி எனது காஷ்மீர் பயணத்தை ஒத்திவைக்க வேண்டும். நான் எனது நண்பரை அவரது கிராமத்திற்கு சந்திக்கச் சென்றேன். நான் சென்றபோது பகல் ஒரு மணிக்கு ரயில் கிராமத்திற்கு சென்றடைந்தது. சுட்டெரிக்கும் வெயில், கொளுத்தும் வெப்பம் மற்றும் கரடு முரடான தூசி நிறைந்த சாலைகள் என கிராமம் இருந்தது. அந்த கிராமத்திற்கு செல்ல மனதும் இல்லை. மாலையில் சென்றால் நன்றாக இருக்கும் என்று நான் நினைத்தேன். குதிரை வண்டியும் குறைவாக இருந்தன மற்றும் குதிரை வண்டியில் ஏறி ஊருக்குள் செல்பவர்களும் குறைவாகவே இருந்தனர். ஓர் அழகிய குதிரை வண்டியை வைத்திருக்கும் குதிரை வண்டிக்காரரை பார்த்து அவரை அழைத்தேன். குதிரை வண்டிக்காரர் வந்து வணக்கம் செலுத்தினார். நான் அவரிடம், அண்ணா, நான் கிராமத்திற்கு போக வேண்டும். ஆனால் நான் இப்போது இவ்வளவு வெயிலில் செல்ல விரும்பவில்லை. நான் மாலை ஐந்து மணிக்கு போகிறேன். நீங்கள் இங்கேயே இருப்பீர்களா என்று கேட்டேன். குதிரை வண்டிக்காரர், சரி ஐயா, நான் இருக்கிறேன் என்றார். வாடகை என்னவாக இருக்கும் என்று கேட்டேன். அதற்கு குதிரை வண்டிக்காரர், நீங்கள் மகிழ்ச்சியுடன் எவ்வளவு கொடுத்தாலும் சரிதான் என்றார். இது மகிழ்ச்சிக்கான விஷயம் அல்ல, நீங்கள் எவ்வளவு என்று சொல்லுங்கள் என்றேன். இருபத்து மூணு காதம் செல்ல வேண்டும். மற்றவர்கள் ஒரு சவாரியாக இருந்தாலும் அல்லது மூன்று சவாரியாக இருந்தாலும் ஐந்து ரூபாய் வாங்குவார்கள் என்றார் குதிரை வண்டிக்காரர். ஆனால் நான் இவ்வளவு கொடுக்க மாட்டேன் என்றேன். அதனால்தான் ஐயா, நீங்க என்ன வேணும்னாலும் கொடுங்கள் என்று சொன்னேன் என்றார் குதிரை வண்டிக்காரர்.
உடனே நான் கொஞ்சம் பணத்தை கொடுத்துவிட்டு காத்திருப்பு அறைக்கு சென்றேன். சாயங்காலம் ஆறு மணிக்கெல்லாம் சாப்பிட்டு சில உணவுப் பொருட்களையும் கையில் எடுத்துக்கொண்டு கிராமத்துக்கு புறப்பட்டோம். இருபத்து மூன்று மைல்களை இரண்டு மணி நேரத்தில் மகிழ்ச்சியாக கொண்டு செல்ல முடியும் என்று குதிரை வண்டிக்காரர் கூறினாலும் இரண்டு மைல் சென்ற பிறகுதான் சேதமடைந்த சாலை தொடங்குகிறது. எனவே நாம் செல்ல தாமதமாகிவிடும். தோராயமாகச் சொன்னால் நான்கு மணி நேரத்திற்கு பிறகுதான் கிராமத்தை அடைவோம். ரயில் நிலையத்திலிருந்து சற்று தொலைவு சென்றவுடன் விவசாயிகளின் சுத்தமான நன்கு பின்னப்பட்ட அழகிய களிமண் பூசிய சிறு சிறு குடிசை வீடுகள் மற்றும் பசுமையான வயல்வெளிகள் இருந்தன. அவை பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருந்தன. ஏழு மணிக்கு முழு நிலவு வானில் காட்சியளித்தது. பௌர்ணமி நிலவு பல்லாயிரக்கணக்கான பானைகளில் பாலை நிரப்பி அதன் மீது ஊற்றிவிட்டது போல பூமியையே வெண்மை நிறமாக தோற்றமளிக்கச் செய்தது. சூடான காற்று இப்போது குளிர்ந்த காற்றாக மாறியிருந்தது. இந்த அழகிய காட்சியைக் கண்டு நாங்கள் வியந்தோம். இப்போது சாலையின் இருபுறமும் காலி மைதானம் இருந்தது. தூரத்தில் பாலைவனத்தில் ஒரு உயிரற்ற காய்ந்த மரம் யாருக்காகவோ காத்திருப்பது போல நின்று கொண்டிருந்தது. இந்த நிலா வெளிச்சத்தில் இரவின் இந்த அரவணைப்பு, துணை இல்லாமல் தனிமையில் பயணம் செய்வது அவ்வளவு இனிமையாக இருக்காது என்று நான் நினைத்தேன். அப்போது மெல்ல முணுமுணுத்துக் கொண்டிருந்த குதிரை வண்டிக்காரரிடம், எத்தனை மைல் தூரம் வந்திருக்கீங்க என கேட்டேன். இப்போது ஏழு மைல்கள் வந்துள்ளோம் என்று அவர் கூறிவிட்டு கொஞ்சம் சத்தமாக பாட ஆரம்பித்தார். வந்தே மாதரம் என்போம் என்று தேசபக்தி பாடலை பாடினார். நான் உடனே குதிரை வண்டிக்காரரை கொஞ்சம் உற்று கவனித்து பார்த்தேன். அவர் கதர் குர்தாவும் தலையில் தொப்பியும் அணிந்திருந்தார். ஓ, அதனால்தான் இவர் சுதந்திர பாடல்களை பாடுகிறார் என்று நான் நினைத்து கொண்டேன். குதிரை வண்டிக்காரரிடம், நீங்கள் எத்தனை வருடங்களாக குதிரை வண்டி ஓட்டுகிறீர்கள் என்று கேட்டேன். அவர், ஐந்து வருடங்கள் ஆகிறது. யாரோ ஒருவரிடம் வேலை செய்வதை விட இது சிறந்தது. எனக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருந்தால் நான் வீட்டிலேயே இருக்கலாம். யாரும் என்னை எந்த கேள்வியும் கேட்க முடியாது. என் விருப்பத்திற்கு ஏற்ப நான் வேலை செய்யலாம் என்றார். எதிரே ஒரு ஆறு இருந்தது. ஆற்றுப்பாலத்தை தாண்டியவுடன் குதிரை வண்டிக்காரர் வண்டியை நிறுத்தினார். அவர் என்னிடம், ஐயா, சற்று ஓய்வெடுங்கள் என்றார். இந்த ஆற்றின் நீர் மிகவும் தெளிவாகவும் இனிமையாகவும் இருக்கும். ஏழாம் நூற்றாண்டு காலத்தின் போது எதிரியின் படையை வீழ்த்திய போது தாத்யா தோப்பே இந்த ஆற்றின் குறுக்கே சென்றதாக கூறப்படுகிறது.
தாத்யா தோப்பே பற்றியெல்லாம் பேசுகிறார், இவருக்கு ஓரளவு சரித்திர அறிவு இருக்கிறது என்று மனதிற்குள் நினைத்து கொண்டேன். அப்போது குதிரை வண்டிக்காரர் மீண்டும், ஐயா, தாத்யா தோப்பே ஆற்றின் குறுக்கே செல்லும் போது ஆங்கிலேய படை அவர்களை எல்லா பக்கங்களிலிருந்தும் சுற்றி வளைத்தது. இருப்பினும் அவர் மிகவும் விரைவாகவும் சுறுசுறுப்பாகவும் சென்றார். நான்கைந்து முரட்டு ஆங்கிலேயர்கள் தங்கள் இராணுவத்துடன் அதிகாரிகளுக்கு முன்னால் சென்றனர். யாராலும் தாத்யா தோப்பேயையும் அவரது தோழர்களையும் எதுவும் செய்ய முடியவில்லை என்று கூறினார். குதிரை வண்டிக்காரர் கூறிய இந்த கதையை நான் மிகவும் ஆர்வத்துடன் கேட்டேன். மேலும் இந்த குதிரை வண்டிக்காரர் மனதில் என்ன இருக்கிறது என்பதை அறிய விரும்பினேன். பிறகு என்ன நடந்தது என்று கேட்டேன். நான் குதிரை வண்டியிலிருந்து இறங்கி அவரை பின்தொடர்ந்தேன். ஆயிரத்தி எண்ணூற்று ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு கிளர்ச்சியில் இந்தியர்கள் ஒன்றுபட்டிருந்தால் பகைவர்களை பந்தாடியிருக்கலாம். மௌலவி அகமது ஷா, தாத்யா தோப்பே போன்ற தேசபக்தி மாவீரர்களும் நம்மிடையே உள்ள வஞ்சகர்களால் காட்டிக் கொடுக்கப்பட்டு எதிரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டனர். இதை நினைத்து என் ரத்தம் கொதிக்கிறது ஐயா என்று கூறினார். நீங்கள் படித்தவரா என்று குதிரை வண்டிக்காரரிடம் கேட்டேன். குதிரை வண்டிக்காரர், நான் குறைவாக படித்திருக்கிறேன் ஐயா என்றார். எனக்கு தமிழ் நன்றாக படிக்கவும் எழுதவும் தெரியும், கொஞ்சம் ஆங்கிலம் தெரியும். ஆனால் ஐயா, எழுபத்தேழாவது கலக்கத்தின் கதர் வரலாற்றை படித்ததில் இருந்து எப்படி கிழக்கிந்திய கம்பெனி நாட்டுக்குள்ளே வந்தது, எப்படி இந்தியா முழுவதும் ஆங்கிலேயர் ஆதிக்கம் பரவியது என்று தெரிந்து கொண்ட பிறகு இரவு பகலாக பழிவாங்கும் உணர்வில் இருந்தேன். அப்பா அரசு பணியில் மேலதிகாரியாக இருந்ததால் எனக்கு அரசு வேலை கிடைத்தது. நான் அதை ஏற்கவில்லை. அதனால் என்னுடைய பெற்றோர் கோபமடைந்தனர். நான் வீட்டை விட்டு வெளியேறினேன். அன்றிலிருந்து இங்குதான் இந்த குதிரை வண்டியை ஓட்டிக்கொண்டிருக்கிறேன் என்றார். நான் என் வண்டியில் பிரிட்டிஷ்காரரை உட்கார வைக்க மாட்டேன் என்று சபதம் செய்துள்ளேன் என்றார் குதிரை வண்டிக்காரர். இந்தியா முழுவதும் கலக்கத்தின் போது இந்த ஆங்கிலேயர்கள் என்ன கொடுமைகள் செய்தார்கள். கிராமம் கிராமமாக மக்கள் எரிக்கப்பட்டார்கள். பெண்கள் அவமானப்படுத்தப்பட்டார்கள். அப்பாவி மக்கள் துப்பாக்கியால் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். அதை விடுங்கள், இப்போது பஞ்சாபில் அவர்கள் என்ன செய்தார்கள்? ஜாலியன் வாலாபாக் படுகொலையை யார் மறப்பார்கள்? காயம் புதிதாயிருக்கிறது. ஐயா, எனக்கு இந்த ஆங்கிலேயர்களை பார்த்தால் காயத்தின் மீது உப்பு தடவியது போல இருக்கிறது. அதனால்தான் நான் சத்தியம் செய்தேன், அவர்களை ஒருபோதும் என் வண்டியில் உட்கார வைக்க மாட்டேன். அவர்களை பழிவாங்க என் இதயம் மீண்டும் மீண்டும் துடிக்கிறது என்றார் குதிரை வண்டிக்காரர்.
அதற்குள் நாங்கள் ஆற்றின் கரையை அடைந்தோம். நான் ஒரு பாறையில் அமர்ந்தேன். அருகில் மற்றொரு பாறையில் குதிரை வண்டிக்காரர் நின்று கொண்டிருந்தார். ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் கொண்டு வந்து எனக்கு கொடுத்தார். குதிரை வண்டிக்காரரிடம், நான் ஆற்றில் சென்று கை கால் மற்றும் முகத்தை கழுவிக்கொள்கிறேன் என்றேன். ஆனால் உங்கள் எண்ணங்கள் புரட்சியாளர்கள் போல் இருக்கிறதே. உங்கள் பெயர் என்ன? உங்களுக்கு யாரேனும் புரட்சியாளரை தெரியுமா என்று கேட்டேன். ஐயா, என் பெயர் ராமதாஸ். எனக்கு எந்த புரட்சியாளரையும் தெரியாது. நான் பல புரட்சியாளர்களின் பெயர்களை கேட்டிருக்கிறேன். அவர்களின் வாழ்க்கை கதைகளையும் படித்திருக்கிறேன். மகாத்மா காந்தியின் சத்தியாகிரக போராட்டத்தில் நான் நீண்ட காலம் பங்கேற்றுள்ளேன். இரண்டு முறை சிறை சென்றிருக்கிறேன். ஆனால் உடல்நிலை ஏற்கவில்லை. என் உள்ளிருந்து ஒரு அழுகை எழுகிறது. இந்த ஆங்கிலேயர்களை பழிவாங்க வேண்டும். அப்போதுதான் நம் நாடு காப்பாற்றப்படும். நிராயுதபாணியான நாம் அவர்களை எப்படி பழிவாங்குவது? எழுபத்தேழு கிளர்ச்சி விஷயம் வேறு. அப்போது அவர்களிடம் ஆயுதங்கள் இருந்தன. இப்போது நாம் முற்றிலும் முடங்கிவிட்டோம் என்றேன். ஐயா, அதுதான் விஷயம் என்று குதிரை வண்டிக்காரர் கூறினார். நாமே காட்டிக் கொடுத்த நம் சொந்த சகோதர சகோதரிகளே நம்மை கைது செய்ய வந்தார்கள். நம்மை தண்டிப்பவர்கள் நம்மிடையே இருந்து வந்தார்கள். நம்மில் சிலர் நம்மையே கண்காணித்தனர். நாம் அனைவரும் ஒற்றுமையாக செயல்பட்டிருந்தால் ஆயுதம் ஏந்துவதற்கு கூட தேவை இல்லாதிருக்கும். நம் ஒற்றுமையே நம் பலமாக இருந்து இருக்கும். ஆனால் பத்து பேர் நேர்மையாக வேலை செய்ய தயாராக இருந்தால் இருபது பேர் ஏமாற்ற தயாராக இருப்பார்கள். இந்தியர்கள் ஒற்றுமையாக இருந்தால் ஒரு பிடி மண்ணை வெளிநாட்டவர் ஆள முடியுமா என்று குதிரை வண்டிக்காரர் நீண்ட பெருமூச்சு விட்டார். இருவரும் எழுந்து ஆற்றில் கை முகத்தை கழுவ ஆரம்பித்தோம். அப்போது ஒரு பாட்டு சத்தம் கேட்டது. ஏழைகளின் கடவுள் இந்த நதியிலேயே தூங்கிக் கொண்டிருக்கிறார் என்று யாரோ ஒரு பெண் பாடிக்கொண்டிருந்தாள். சிறிது நேரத்தில் எங்கிருந்து பாட்டு சத்தம் வந்ததோ அங்கிருந்து அழுகை சத்தம் வர ஆரம்பித்தது. நான் அதிர்ச்சியுடன் பார்க்க ஆரம்பித்தேன். குதிரை வண்டிக்காரர், ஐயா, அவள் ஒரு பைத்தியம். சில சமயங்களில் அவள் இங்கே காணப்படுவாள். சில சமயங்களில் இரவில் இங்கு பாடுவாள். சில சமயம் அவள் அழுவாள். சில சமயங்களில் அவள் சிரிப்பாள். ஆயிரத்தி எண்ணூற்று ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு கலக்கத்தின் போது பேரரசர் பகதூர் ஷா சிறையில் அடைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அரசரும் அவர்களது இளவரசர்களும் கொல்லப்பட்டனர்.
பின்னர் அவர்களது அரண்மனையின் சில ராணிகளிடம் இருந்து விலை மதிப்பற்ற நகைகள் முதலியவற்றை பறித்து கொண்டு அவர்களை வீடு வீடாக அலையவிட்டனர். அவர்களில் இந்த பைத்தியமும் ஒன்று. கிழிந்த ஆடைகள், ஆனால் வறுமையிலும் கூட அவளது நடை உடை எல்லாமே பணக்காரர் தோற்றம். அவள் சாதாரண பெண்ணாக தெரியவில்லை. நான் குதிரை வண்டிக்காரரிடம், நீங்கள் அந்த பெண்ணை அழையுங்கள், நான் அவளிடம் பேசுகிறேன் என்றான். குதிரை வண்டிக்காரர், அவள் யாரிடமும் பேசவில்லை, யாரையும் பார்ப்பதில்லை. அவள் எங்கு வசிக்கிறாள், என்ன சாப்பிடுகிறாள், என்ன செய்கிறாள் என்பது யாருக்கும் தெரியாது. சில சமயங்களில் இந்த நதிக்கரையில் காணப்படுவாள். எத்தனை வருடங்களாக இவள் இப்படி பாடுகிறாள், அழுகிறாள், சிரிக்கிறாள் என்று யாருக்கும் தெரியாது. ஆனால் இன்று வரை அவளிடம் யாராலும் பேச முடியவில்லை. நான் ஆச்சரியத்தில் உறைந்தேன். பிறகு சாப்பிட்டு கை முகம் கழுவிவிட்டு குதிரை வண்டிக்கு வந்தோம். குதிரை வண்டிக்காரர் என்னிடம் பல விஷயங்களை கூறிக்கொண்டே இருந்தார். ஆரம்பத்தில் வண்டியில் அமர்ந்திருக்கும் போது ஒரு துணை இல்லாததை உணர்ந்தேன். ஆனால் இந்த இருபத்து மூன்று மைல்கள் பயணம் செய்து முடிந்ததை என்னால் அறியக்கூட முடியவில்லை. கிராமத்தை அடைந்ததும் குதிரை வண்டிக்காரர் என்னிடம், இதுதான் கிராமம், நீங்கள் யாருடைய வீட்டிற்கு செல்ல வேண்டும் என்று கேட்டார். அப்போது இருபத்து மூன்று காதம் பயணம் இவ்வளவு சீக்கிரம் முடிந்து விட்டதே என்று நான் கவலை அடைந்தேன்.